லீ எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடுங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம சார்லி ஏன் வந்திருக்காருன்னா, pure labrador வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணி நீங்கள் வாங்குறது, நீங்கள் வந்து ஒரு லேப் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து என்னென்னலாம் வந்து பார்க்கணும், என்னென்னலாம் எப்படி வந்து பார்த்து வாங்கணும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து நீங்கள் வாங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லேப்ரடர்ஸோட காது தான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்க்கணும், நோட் பண்ணணும். அவங்களோட காது வந்து எப்படி இருக்கும்னா, இப்படி அவங்களோட பாப்பா இங்கே திரும்புமா, டேர்ன் பண்ணி காட்டுமா, அவங்களுக்கு வந்து இப்படி வந்து ஒட்டி வந்திருக்கும். அதாவது இப்படி ரெண்டு காதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஒட்டி வந்திருக்கும். தெரியுதா? அவங்களோட ஹெட்டில் வந்து இப்படி அழகாக வந்து ஒட்டி வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இதை நீங்கள் வந்து நோட் பண்ணலாம். செகண்ட் ஒன், இன்றைக்கி அவன் வந்து வீடியோக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான். அவங்களோட டெய்ல், ஓகே, அவங்களோட டெய்ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். டெய்ல் ரொம்ப ஷார்ப்பாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு தெரியும். Then third one, அவங்களோட கோட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஒரு மாதிரி இந்த கலர் லேப்ரேட்டர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா ஷேடு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கங்கே வந்து ஒயிட் ஷேட் இருக்கும், அங்கங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்லா இந்த சாக்கோ கலர் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஒரு கலர் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சாரோட மூக்கு. சாரோட மூக்கு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஒரு கலர் லேப்ரேட்டர் பற்றி தான் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, நான் அதை பற்றி சொல்கிறேன். மற்ற லேப்ரேட்டர் கலர்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். இவங்களோட நோஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பிளாக்காக மட்டும்தான் இருக்கணும். நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து லேப்ரேட்டர் வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுறீங்க. பட் சில லேப்ரேட்டர்ஸ் வந்து நான் நோட் பண்ணல, they are not pure. அதாவது அவங்க வந்து ஃபுல் பியூர் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நோஸ் பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப பிங்கிஷாக இருக்கும், நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நோஸ் வந்து இந்த மாதிரி பிங்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிளாக் கலர் வந்து இருக்கணும். அதுதான் வந்து. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட ஐஸ். ஐஸ் பார்த்தீங்கன்னா தெரியுதா? ப்ரௌன் கலர் தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து ஐஸ் வந்து ப்ரௌன் கலராக இருக்கணும். அந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வாங்கலாம். அடுத்து தங்கப்பிள்ளை பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த வாய் பாருங்கள். இது வந்து ஆப்பிள் ஹெட்டோட வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் வந்து ஆப்பிள் ஹெட் தான். அவன் ஆப்பிள் ஹெட்டுனா அவங்களோட மவுத் வந்து, பாப்பா காமிச்சிருமா, சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதாக இருக்குது குண்டனை. அவங்களோட மவுத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் ஆப்பிள் மாதிரி இப்படி வந்து தொங்கும். தெரியுதா? அழகாக தொங்குது பார்த்தீங்களா வாய்? பாப்பா வாய் க்ளோஸ் பண்ணு. தெரியுதுங்களா? இந்த ரெண்டு சைடு.
இந்த ரெண்டு சைடு தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இவனை பார்த்தாலே வந்து சொல்லலாம், இது வந்து ஒரு பியூரஸ்டான வந்து ஒரு லேப்ரடர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய வந்து எப்படி சொல்கிறது, சதை வந்து இங்கே வந்து தொங்கும். ஏண்டி தெரியல குட்டி, அதுவும் ஒரு எவிடன்ஸ் தான். பட் நான் ஓவரால் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமானது. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா வந்து அது pure labrador. நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்க முடியாது. சார்லி வந்து நான் குளிக்க வச்ச வரைக்கும் அவன் மேலே வந்து வாட்ரு வந்து தங்கவே தங்காது. ஸோ அதுவும் வந்து ஒரு சயின்ஸ் தான். நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் வந்து லேப்ரடர் வந்து சூஸ் பண்ணுறதுனா வாங்கிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லேப்ரடர்னு வந்து ஒரு டாக் வந்து நம்ம வாங்கும் போது என்னை கேட்டால் நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, பிரிஸ்காக இருப்பீங்க அப்படின்னா வந்து நீங்கள் தைரியமாக இந்த ப்ரீட் வந்து சூஸ் பண்ணலாம். ஃபேமிலியில் வந்து உங்கள் கூடவே வச்சு பார்த்துப்பீங்க, சகிச்சுக்கிட்டு அவனை வளர்க்குற மாதிரி இருந்தால் வாங்குங்க. இல்லைனா வந்து நீங்கள் சோம்பேறியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. இதுக்கு அவன் வந்து செட்டே ஆக மாட்டான். இது வந்து ஒரு சர்வீஸ் டாக் தான் இவன் வந்து. முக்கியமான விஷயங்க, இவங்க வந்து ரொம்ப ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க, விளையாண்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா, இந்த ப்ரீடு வாங்கணுன்னா நீங்கள் வந்து இதெல்லாமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஃபிசிக்கலாக மென்டலாக நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து தயாராக ஆகுனா தான் வந்து இந்த மாதிரி ப்ரீட்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கி வளர்க்க முடியும். சும்மா நானும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் கடமைக்கு வாங்கி அதை நான் நிறைய வந்து ரோட்லலாம் பார்க்குறேன், ரோட் சைட்லலாம் பார்க்குறேன், விட்டுடுறீங்க. அவங்க வந்து விளையாட நினைக்கிற டைம் நம்ம வந்து அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இல்லைனா அவங்க வந்து இதிலே வந்து சஃபர் ஆவாங்க, ரொம்ப வந்து டிட்டாச் ஆகிடுவாங்க நம்மக்கிட்ட இருந்து. நான் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் வந்து வீட்டில் நம்ம கூட அவன் எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அவன் வந்து நினைப்பான், அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு. இதே மாதிரி தான் நிறைய பண்ணுவான். நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன், அவன் எப்படிலாம் வந்து குறும்பு பண்ணியிருப்பான்னு பாருங்கள். ரெட்ரைவர் அப்படின்னாலே வந்து துரு துருன்னு ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. காலைல 5 மணிக்கெலாம் வந்து எழுப்பி விட்ருவாங்க. 5, 4 பேபியாக இருக்கும் போது அவங்க விடிய விடிய வந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லலாம் இருப்பாங்க. ஒரு 6 to 9 months வரைக்குமே வந்து அவங்க விடிய விடிய தான் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து கேர் பண்ணுற மாதிரி தான் வந்து இவங்கள வந்து நம்ம பார்த்துக்கணும். இவங்க வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து பார்த்துக்கவே மாட்டாங்க. அதையும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். அப்புறம் வாங்கிட்டு என்னடா இதுன்னு கொண்டு போய் ரோட்டில் விடுறது, அப்புறம் அதை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து பண்ண முடியாது. பண்ண அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அவங்கள வந்து நம்ம அடித்தா அவங்களுக்கு வந்து புரியவே புரியாது. ஸ்டிக்கை வச்சு காமிச்சு மிரட்டக்கூடாது. அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவங்க வந்து ஒரு பேபி மாதிரி தான். அவங்க கூட வந்து நம்ம ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம ஃபேமிலி ஸ்டோரி எல்லாத்தையுமே வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க. அதையும் உங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஒரு அழகு குண்டு கோபாலை வந்து வாங்கணும் அப்படின்னா வந்து வாங்கி வளங்க. பட் இவங்கள மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து எந்த டாக்ஸுமே இருக்காதுங்க. ரெட்ரைவர்னாலே வந்து ரொம்ப ஹாப்பியாக நம்ம ஃபேமிலியில் வந்து மிங்கிள் ஆகுன ஒரு பர்சன் மாதிரி தான் வந்து இருப்பார் அவர். குழந்தைங்க கூடலாம் நல்லா விளையாடுவார்.
எல்லாமே வந்து ஆக்டிவாக இருப்பார். சரி, மற்ற ரெண்டு கலர்ஸ் இன்னும் இருக்குது. ப்ரௌன் அப்புறம் Black இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் வந்து சார்லியை வாங்கினதுனால, இவனை வளர்க்குறதுனால இவனை பற்றி தான் வந்து நான் நிறையா வந்து படித்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். Charlie say bye bye bye.